அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சிறகடிக்கஆசை சீரியலில் முட்டி மோதிக் கொண்டிருக்கும் அருணும் முத்துவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை இந்த சீரியலில் முத்து கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் வெற்றி வசந்த் பகிர்ந்து இருக்கிறார். இந்த போட்டோஸ் எடுத்து சில வாரங்கள் ஆகிவிட்டது. இதை போஸ்ட் போடாமல் தான் இருந்தேன். ஆனால் இப்போது அந்த காட்சிகள் டெலிகாஸ்ட் ஆகிவிட்டதால் அதை போஸ்ட் போடுகிறேன், மன்னித்துக்கொள் நண்பா என்று வெற்றி வசந்த் அதில் குறிப்பிட்டு இருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்ன நடக்கப்போகிறது என்ற எதிர்பார்ப்புதான் ரசிகர்களுக்கு இருக்கிறது. இந்த சீரியலில் சீதா மற்றும் அருண் காதலுக்கு முத்து மட்டும் எதிரியாக இருக்கிறார். அருண் நல்லவன் இல்லை, அவன் ஈகோ பிடித்தவன் என்று ஆரம்பத்திலிருந்து முத்து இந்த கல்யாணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் சீதா நான் அருணை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.